சார், நான் வந்து என்என் சாவடி கிராமத்துலேருந்து சகாயராணி பேசுகிறேன். எங்கள் வீட்டில் 2 நாளாக மழை பெஞ்சதுலேருந்தே வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுச்சு. நாங்கள் பலமுறை கேட்டுமே யாருமே வந்து எங்களுக்கு உதவி செய்ய வரல. எப்பயுமே அந்த வடிகாலை எங்களுக்கு சுத்தம் பண்ணி கொடுத்தாலே போதும். வடிகால் அங்கே சரி பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு தண்ணி நிற்காது சார். இந்த அளவுக்கு அந்த வடிகாலைனா அடைச்சிக்கிறதுனால தான் அங்கே இவ்வளோ தண்ணியுமே நிற்கிது. இந்த ரோட்டில் மெயின் ரோட்டில் இருக்குல்ல வடிகால், அது எல்லாத்தையும் கொஞ்சம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுத்தாலே போதும் சார். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே பாம்புனா வருது சார். பிள்ளைங்கள வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில. 2 நாளாகவே இதுக்குள்ளே தான் இருக்கோம். சாப்பாடு எல்லாமே வீட்டுக்குள்ளே தான் சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம். நிவாரண முகாமுக்கெல்லாம் போகலை சார்.
எப்படியும் 25 வீடு இருக்குங்க. 25 வீட்லேயும் ஒரு உட்காரதுக்கு கூட இடம் இல்லை. எல்லாம் ஈரத்தில் தான் உட்காந்துருக்கோம். ஒரு இடத்துல கூட எங்களுக்கு எந்த இதுவும் செய்ய மாட்டுறாங்க. நாங்களும் இந்த வருஷம் வருஷம் இந்த தண்ணியை சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், போய்கிட்டு தான் இருக்கோம். வந்து பார்க்குறாங்க. ஆனால் ஒருத்தவங்க கூட வந்து என்ன ஏதுன்னு எங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. வருஷம் வருஷம் என் புள்ளைகளை வச்சுட்டு போய் பாருங்க, புள்ளைகள்லாம் சேர்த்து புண்ணு அம்மா ஒரு கொடுமையில புள்ளியெல்லாம் போட்டு பச்சை புள்ளியெல்லாம் எங்கள் வீட்லயே 6-7 புள்ளியோ இருக்குது. எல்லாம் அந்த தண்ணி கூட தான் கலந்துக்கிட்டு சாப்பிடுவோம். யாரும் வந்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. இந்த மாரி நாங்களும் இருந்துக்கிட்டு வருஷம் வருஷம் நாங்களும் ஒருத்தவங்கள்ட்ட பெரியவங்க வர்றாங்க சொல்கிறோம். யாருமே தெரிஞ்சும் யாரும் இவங்க தண்ணியில் இருக்கு வரும்னு எந்த ஒரு இதுவுமே செய்யவும் மாட்டேங்கிறாங்க எங்களுக்கு.